அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலில் சிக்கன் குப்தா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான சிக்கனு, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, சிக்கன் க்யூப்ஸு, மல்லி இலை, உப்பு, ஜீரகம், அரபிக் மசாலா, மெட்ராஸ் மசாலா, சிக்கன் மசாலா, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஸ்டாரு, ஜீரகம் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு சட்டியை தண்ணி பிடிச்சி வச்சு அதில் சிக்கனை போடணும். எலும்பில்லாத சிக்கனு, சிக்கன் ப்ரெஸ்ட்டு போட்டிருக்கேன். நல்லா கொதிக்கிட்டு அதில் வந்து நம்ம எடுத்து வச்ச பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஜீரகம், மிளகு எல்லாத்தையும் போட்டுடணும். அது ஒரு பூண்டு போடணும், இஞ்சி, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்கணும். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், அரபிக் மசாலா ஒரு ஸ்பூன், மெட்ராஸ் மசாலா ஒரு ஸ்பூன், உப்பு 2 ஸ்பூன். நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சோன்னு பார்ப்போம். சிக்கன் வந்து வெந்துருச்சு. நம்ம தனியாக எடுத்துக்குவோம். எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்குவோம். எல்லா சிக்கனையும் எடுத்தாச்சு. சிக்கன் கொஞ்சம் ஆறட்டும். ஆறணும், சின்ன சின்ன பிச்சிடணும். நம்ம சிக்கன் சின்ன சின்ன பிச்சிடணும். பிச்சிட்டு இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுடணும். சிக்கன் க்யூப்ஸ் போடணும். அடுத்தது வெங்காயம், மல்லி இலை, அரபிக் மசாலா கொஞ்சம், சிக்கன் மசாலா கொஞ்சம், இதை அப்படியே அரைச்சி எடுத்து வந்துடணும். நல்லா அரைச்சாச்சு. நம்மளே அரைச்சி எடுத்து வரணும். இதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்குவோம். மிக்சியில் அரைச்சதை இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கணும். இதை வந்து அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து வரணும். குப்தா இப்போ அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வந்தாச்சு. இப்போ நம்ம அதை வந்து வறுத்துக்குவோம். என்ன ஆயில் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுட்டோம். சூடாகட்டும், வறுத்து எடுத்துக்குவோம். கை நல்லா போட்டு வறுத்துக்குவோம். அதெல்லாம் வறுக்கட்டும். வறுத்தோன்னா பார்ப்போம். மத்தியம் நம்ம பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு சூடோடையே நம்ம ஒரு ஆஃப் லெமனை இது எல்லாத்துக்கும் ஊற்றணும். லெமன் ஜூஸு சூட்லேயே ஊற்றிடணும்.
இதை நம்ம அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். நாலு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. நம்மளே ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், AR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.